It's a farewell for you. Yes, safe travels.
எனக்கா?
Yes.
அதான் நீங்க வேண்டியது நீங்கள் என்ன?
உங்களுக்கு தான்.
ஆ, இங்க வேறங்க வந்துட்டா
முன்விட பாத்துருப்பீங்க, வித்துரு கிடக்கு.
ஏனுங்க என்ன வச்சு இப்படி செய்வீங்க?
எல்லாரும் தான் செய்யணும் உங்களை வச்சு.
சில்லுன்னு இருக்கு என்ன?
நான் இது இந்த வீடியோக்காண்டி.
நான் மொன்ட்ரியால் இருந்தபடியே இதெல்லாம் நத்திங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கேண்டா ஒரு யூடியூபர் மீட்டப், அது கனடாவில் கடைசி மீட்டப். இப்போ கார் வந்திருக்குது. எமிலி வினோ அக்கா வந்திருக்கிறா. ஓகே, அக்கா விட்ட வந்தாச்சு.
பிரபல யூடியூபர்.
இருக்கா பாருங்க, பிரபலம் இல்லை தானே?
பிரபலம் இல்ல, குளி குளிர்க்க காஞ்சி வர எப்படி சினோ? ஆ ஸ்னோ எடுங்க சார்.
அக்கா அக்கா ஸ்னோ எங்க கொஞ்சம் குறைவா இருக்குன்னு, சரி கூடவா இருக்கு.
சார் ஆ இருக்கும் இருக்கும். அக்கா thank you.
Banana pudding.
வடிவான flower.
நீங்க எப்ப வந்த? நீங்க எங்களோட தான் வந்து. இங்க கொஞ்சம் குளிரோ, அங்க ஒன்றுமே இல்லை.
குளிர் யா பசி போல இருக்கு, சாப்பிட்டுட்டு என்ன
இன்னும் சமைக்கலையா என்ன நீங்கள் இப்படி சொல்றீங்க?
ஓ எனக்கு வெங்காயம்
ஒரு ஆள் உள்ளி உரிங்கோ, ஒரு ஆள் வெங்காயம் உரிங்கோ.
அதான்
ப்ளீஸ் நீங்கள் லேட்டா ஆகுது.
கிச்சனுக்கு வேற தான் வந்திருக்கணும், மிச்ச பேர் வேற இல்லையா? Okay okay, hi.
ஏன் காண இல்ல கனடாக்கு வந்து என்ன என்ன சுதர்சன்
இல்ல பசிக்குது வேற, இதை பார்க்க ஆசையா இருக்கு. ஓகே, கொஞ்சம் இதுல சாப்பிடுவோம்.
ஏன் சாப்பிடுங்க, தொடங்குங்க.
ஓகேயா? அன்றைக்கும் வந்து பாவம் அண்ணா தான் எல்லாம் செய்த வேற இன்றைக்கும். ஆ இந்த நல்லா இருக்குன்னு இந்த வியூவை பார்க்க எனக்கா. ஓகே,
கனடா அண்ணா I told you to come. இது ஃப்ரைட் ரைஸ், நெய்யெல்லாம் போட்டு, கஜு எல்லாம் போட்டு, இறால் எல்லாம் போட்டு, பிரியாணி அங்க சுட சுட உங்களுக்கு கிடக்கு, ஒரு சாம்பிளுக்கு வச்சு கிடக்கு. அதுல ஹொட்டோக் சோசேஜ்னு சொல்றது.
ஓகே, நல்லா
ஓ
நீங்க இப்படி நீங்க இந்த vlog பண்றேன்னா இப்படி ஒண்ணு எடுத்து வச்சிருந்தா.
இருக்கு, சூப்பரா இருக்கு. இப்ப பிரியாணி செய்திருக்கிறாவாம். பாப்பா உண்மையாவே வடிவா செய்வாவா இல்ல சும்மா?
சும்மா படம் காட்டுறாவோ?
ஓகே, பாஸ்மதி ரைஸ் அரிசி எல்லாம் வடிவா அவிஞ்சிருக்கு.
ம்
ஒரு சிக்கன் எடுத்து பார்ப்போம். ஓகே, இங்க காணும். நாங்கள் மற்றதுக்கு தான் ஆசையா இருக்கு ஃப்ரைட் ரைஸ்.
I know. அது இன்றைக்கு தான் செய்தேன் நான் சுதர்சன், முதல் முறை.
ம்
கீ ரைஸ் தான் விருப்பம் என்ன?
இல்லை, ஓகே. இது உங்களுக்கு செய்ய தெரியும் பிரியாணி.
பாருங்க நக்கலை நக்கலை பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, பிரியாணி எடுங்கோ.
ஆனா பைனாப்பிள் இருக்கு என்ன ஃபென்டால?
ஃபென்டாவில் பைனாப்பிள் ஃப்ளே ஃப்ளேவர். பசியில் இருந்தபடியாக சொல்கிறீங்களா இல்லாட்டி?
இல்ல பசி இல்ல, பசியோட தான் வந்தது. இப்போ ஓகே அடங்கிட்டு பசி எக்ஸ்ட்ராவா போகுது. திலீபன் அண்ணா இப்பொழுது சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அக்காண்ட சாப்பாடு ஓகேயா?
நல்லா இருக்கு.
அக்கா ஏதோ உளுந்து வாசத்தை எடுக்குமா என்னன்னு கேட்போம். என்னக்கா எடுக்குது உளுந்து வாசத்தை?
வடை வடை செய்ய போகிற, நீங்கள் எடுங்க அந்த ரெசிபி சூப்பராக இருக்கு பாருங்க.
அது செய்ய போறீங்களா உண்மையா? உளுந்து வடையா கடலை வடையா?
உளுந்து வடை சூப்பர்.
ஆ அப்போ ஓகே, சந்தோஷம்.
நான் நினைக்கிறேன் சூப்பராக வேறமா சூப்பர்.
உளுந்து வடையும் சட்னியும்.
எந்த வடையும் நான் சொல்லக்கூடாது, நீ நீங்கள் சொல்லிக்கலாம் தெரியும் அப்படி இருக்குன்னு. பார்ப்போம், செய்து பார்ப்போம்.
சரி, ப்ரொமோஷனல் கோட் வந்து வினோன்னு சொன்னீங்கன்னா ஃபோர் டாலராம். அக்கா செய்து கொடுக்குற அக்கா மகள் என்ன?
ஜெயந்த மகள் நயோமி பேர்.
ஓகே ஓகே.
அவ சாண்ட்விச் ஆர்டர்ஸ் கொடுக்குறேன்னு
இது எமிலி அக்கா கொண்டு வந்ததை இங்கே எடுத்தாச்சு. சாப்பிட போறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்கு?
ஓகே, நாங்களும் வந்து அமெரிக்கா வந்து banana
Banana pudding.
ம்
Banana pudding எடுத்துட்டோம்.
Yeah yeah
ஏன்னா இது அவன் மக்களோட பிஸ்னஸ், அந்த மூடியில் இருக்க பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அங்க ரெண்டு பேர் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
உண்மையா சூப்பரா இருக்கு.
யா, தம்பிக்கு தம்பி சாப்பிடுங்க.
புடிங்கன்னா என்ன உண்மையா முட்டையில செய்யறதா?
ம்
ஆனா ஐஸ்கிரீம் மாதிரி நல்ல டேஸ்டா இருக்குன்னு
Thank you Emily அக்கா, thank you so much.
ம்
நல்லா வடி வச்சது இருக்கு.
நல்ல பியூட்டிஃபுல்லா இருக்குது பனானா புடிங்.
அக்கா அக்கா உண்மையா சூப்பரா இருக்கு. உங்களோட அக்கா இல்ல அந்த அக்கா உண்மையா நல்லா இருக்கு. பனானா புடிங் அந்த டேஸ்ட் வந்து புடிங் மாதிரி இல்லாம ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா டேஸ்டா இருக்கு.
சொல்றது ஐஸ்கிரீம் மாதிரி தான்.
உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. இப்ப எங்களுக்கு போட்டி யார் வடிவா கதைக்கிறேன்னு நீங்களும் நீங்களும் என்னன்னா
வாங்க. You look beautiful. Nice.
உங்க உங்களை எல்லாரையும் விட மூத்த பொண்ணு. ஐயோ, இது எடுக்கிறாங்க.
அண்ணா சாப்பிட்ற அக்கா சாப்பிடலையோ?
இவற்ற உயரத்துக்கு நான் தூக்கி எல்லாம் பிடிக்கணும்.
ஓகே அக்கா, நீங்க சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. எல்லாரும் சாப்பிட்ட பிறகு சாப்பிடணும், அதுக்காக வெயிட் பண்ணினாங்க.
எப்படி இருக்கு? ஆ அண்ணா எப்படி இருக்கு? Okay okay. தங்கச்சிக்கு சோடா கொண்டு வந்து கொடுக்குறாரா?
Nine ninety five like crazy.
பார்த்தீங்கன்னா
என்னண்டா இது மூடினா எரியுமா எரியாதா சாரியன்?
ஆஃப் ஆயிரும் உடனே. இதை ஏன்னா ஏர் இருக்கா?
Where's your phone? You want to take upstairs?
ஏர் இல்லையே. இது ஆஃப் பண்ணி போட்டீங்க.
ஆ நின்றுட்டுது.
மேல பார்த்தா நீங்க
ஆ வாரம். என்ன அதுக்குள்ள நின்றுட்டுது?
ஏர் இல்லாட்டி எரியாது.
ஏர் இல்லாடி எரியாது. என்ன சயின்டிஸ்ட் அது? என்ன சயின்டிஸ்ட்?
ஆ சயின்டிஸ்ட் என்ன நீங்க இதுக்கு என்ன கோத்துடுறீங்க? மணி பிளான் அக்கா விட்ட மணி மணியா கொட்டுதேன்.
ம், மணி மணியா கொட்டு.
ம்
கடவுளே, கொட்டு கொட்டு.
அவ்வளோ பெரிய மரமாண்டா நிறைய. ஓகே, இது சூப்பரா இருக்கு.
இது பிளாக் போர்ட்.
அதுல போட்டை அடிச்சிருக்கிறீங்களா?
நோ, பெயிண்ட் அடிச்ச நாங்கள். பிளாக் பிளாக் போர்ட் கீறி.
ஓகே ஓகே, இதுல சுவர்லையே என்ன?
யா யா, கீறி நாங்கள் கீறி.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. வித்தியாசமான என்ன?
அதை ஜானிசன் அடிச்சிருக்கு.
ம்
ஸோ யா
பழைய
ஆ பேனசோனிக் நிறைய விளையாட்டு சாமானு நல்லா இருக்கு பார்க்க.
யா
டிராகன்
சுதர்சன் ஸ்பைடர்மேன்
ஆ ஸ்பைடர் மேன். இது வேலை செய்தவை ஆர்ட் ஒர்க்
இது மகள் கீறி கொடுத்தவா பர்த்டேக்கு ஜான்சன்.
நல்லா இருக்குண்ணே.
என்னவோ ஒரு இதுதான் ஏதோ மூவின்ற சம்திங்.
அசல் யாழினி அக்கா மாதிரியே இருக்கு.
ஆ அது கண் இருக்க கூடாதாம்.
ஏன் அப்படி?
ஆ
அது என்னவோ இப்ப அது ட்ரெண்டிங்ல போகுதாம், கண் இருக்க கூடாதாம்.
Okay okay.
யா
நீங்க எப்படியா இருந்த நீங்க சின்ன இல்ல
இதுதான் இந்த இது வெட்டிங் இல்ல Registration.
வெட்டிங் registration.
Yeah
Okay okay okay.
எங்கட எந்த வீடியோவில் வராதெல்லாம் இப்ப இதுகள் எடுக்குதுகள் என்ன?
நம்ம வேறங்க இப்படி குட்டி பிள்ளை
ஐயோ பாரு மயங்கி விட போது என்ன இப்ப?
சாரின்ற அளவை
எங்கட விட
உண்மையா இப்படித்தானே ஒவ்வொரு சாரியா வேண்டி வீணா காசை இப்படி வீணாக்குறீங்களே.
இல்ல நான் இது அப்படி இல்ல, எனக்கு தம்பிகள்
இதை விட முக்கியமா எல்லாமே அடிக்க விட இதா இருக்கு.
வடிவா இருக்கு நீட்டாவ. ஒரு நானே சின்ன ஸ்டோரேஜ் செகண்ட் ஹேண்ட் ஸ்டோர் போட்டு விடலாம்.
இது கொஞ்சம் குப்பையா இருக்கு, என்ன அடிக்கு குறை.
ஆகா வீடியோ பார்த்துட்டாக்கள்.
மோட்டிவேஷனல் இதை எழுதுறேன் நான்.
ஓகே ஓகே ஓகே.
லைக் இந்த என்னன்னு சொல்றது, சும்மா மோட்டிவேஷனலா ஏதாவது எழுதி விடுறேன் நான்.
ஓகே. ஆ
இதுல என்னன்னு சொல்ற, இது நெவர் கிவ் அப் கோட் மாதிரி
ஏதாவது ஏதோ கோட் மாதிரி ஏதோ
ஆ
எழுதுறேன் நான். அப்ப காலமை பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும். ரைட்? யா
உண்மையா எழுதுற நீங்களும் வறுமையா கிடக்கு.
இல்ல அடிச்சு விட்டா சோக்கு சோக்கு எங்கேயோ கிடக்கணும், சோக்கு கை எங்கேயோ வச்சுட்டு நம்ம அதான்.
ஓகே. அதனால ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறோம். அப்படி சுவர்லேயே நீங்கள் செய்து வச்சிருக்கிறீங்க என்ன?
யா யா யா
பெயிண்டில் மட்டும் டிஃப்ரெண்ட் பண்ணி இருக்கிறா. அதே மாதிரி மகண்ட ரூமில் நீல கலர் தானே ஆஷ் ஆனந்த். சாமியார் சாமியார் எல்லாம் படத்து பாட்டு.
இது இது என்ன குப்பையா இருக்கு? நீட்டா இருக்கு.
வாங்கோ. சாரி விட்டுட்டு கையால வெட்டி கீறினவா. யா அங்க ஆர்டிஸ்ட் அங்க பாருங்க, அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ்
ஆ இங்கே பாருங்க,
கேன்வஸ்.
கிடைச்சது மாலவிக்கு.
இங்கே பாருங்க, வடிவா செய்திருக்கா எல்லாம். ஆ உண்மையா அது நல்லா இருக்கு.
லைட்டை போடுங்க, அதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். குப்பையா இருக்கு, சாரி.
இங்கே பாருங்க இங்கே.
இதை டக் கிளீனிங் செய்யறதுக்கு எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே. இந்த இது வந்து ஆர்ட் வந்து அவ தான் செய்திருக்கா.
இங்க எழுதி இருக்கணும் பாருங்க, தமிழ் ஹோம்ஒர்க்.
இவ்வளோ வடிவா இருக்கு.
மட்டம் பழம் பட்டம் என்ற பிள்ளைகள்.
இதை விட இது அப்படியே அந்த அழுக்கப்படாம மெயின்டைன் பண்றது பெரிய விஷயம்.
ஒன்ல இருக்கும் டிவி கம்ப்யூட்டர் மானிட்டர்
யா
கம்ப்யூட்டர்
யா என்ன அவ ஹோம்ஒர்க் செய்துட்டு
ஒன்ல இருக்கு. நான் இப்போ ஒன்ல இருக்கு அந்த டிஸ்பிளே.
ஸ்லீப்ல ஸ்லீப்ல இருக்குது.
போனவா.
நீங்க பாஸ்வேர்ட் கொடுத்து போங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ இந்த இதையும் பாருங்க, அந்த ஸ்டோரேஜ் உள்ள ஆயிட்டு அந்த பிளாக் போர்ட் தமிழ் எழுதி பாக்கினம் மட்டம் படம் மட்ட சரி.
தமிழ் தமிழ் பிள்ளைகள் கிளாஸுக்கு இப்படித்தான் எழுதி படிப்பிக்கிறோம்.
ஆ
இப்படி எழுதி படிச்சா கொஞ்சம் மனசுல நிக்கும் அவைக்கு.
ம்
பிளாக் போர்ட்ல பாக்க கொஞ்சம் மனசுல நிக்கும்.
ஆ அப்போ இதில் ஒரு அப்பா
ஏன் பிரான்ஸ் விருப்பமா அது?
ஃப்ரெஞ்சு படிச்சாங்க.
அவ மாலவி பிரெஞ்சு படிச்சவா தானே. யா பத்து லெவன்த் பர்த்டேக்கு நாங்க சர்ப்ரைஸா இது அவ அந்த ரூம் ஒட்டினாங்க.
இந்த ஸ்டாம்ப்ஸ் எல்லாம் வடிவா இருக்கு என்ன?
ஆ பிரெஞ்சு டைப்பாவா?
ஓ பிரெஞ்சு கதை. இது வந்து எல்லாம்
ஓகே இது நான் சொல்றேன், இது அக்கா வந்து ஜிம் செய்யற இடம். டக்குன்னு பார்த்தா மிக்சர் இருக்கு. மிக்சர் சாப்பிட்டு கொண்டு
ஓ ஜிம் மிக்சரை சாப்பிட்டுட்டு இதுன்றது.
மேல லிஃப்ட் ஆகுது.
டைப்பிங்களா?
யா கட்டி don't underestimate. நான் எல்லாம் செய்யும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். கட்டிக்காரி தானே?
என்ன ஆ
கட்டிக்கார அக்கா. ம். சிவமதி அக்கா வந்து இன்றைக்கு ஏதோ உளுந்தெல்லாம் கரைச்சி கொண்டு வந்தவாம், வடை சுட போறாவாம். சார் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இன்றைக்கு வடை சாப்பிட்றோம், டீ குடிக்கிறோம், போகிறோம்.
இல்லை, நீங்கள் நேரில் வேறு நாளைக்கு. ம்
யா டீ குடிக்கிற போறோம். யா
ஆனா மிஸ் பண்ண போறேன் உங்களை எல்லாரையும், அதான் கவலையா கிடக்கு.
இல்ல வாங்கோ, நீங்க மேல போறீங்களா?
மூணு நாலு மாதத்துக்கு பிறகு வருவீங்க அது.
ஆமாட்டா சரி, இதுலயே போய் தங்கி இருக்கலாம். பெரிய ஒரு ஸ்டோர் வச்சிருக்கிறேன்.
நீங்க நாங்களாம் ஸ்ரீலங்கா மிஸ் பண்றோம். என்ன
கிரேப்ஸ் எடுக்கணும், பிறகு நான் பெண்டிங்ல வச்சிருக்கிறேனே.
ஐயோ சிவமா
தந்து இதுக்குள்ளேயே வட
என்ன இதுன்னு சொல்லுவா?
இதுக்குயோ இல்ல அங்க நான் இருக்கு.
என்ன இது?
இது இது
இது
ஓகே
எண்ணெய பாருங்க.
எனக்கு இதுக்கு விட்டுட்டாங்க.
ஓகே.
நொல்லு பிடிச்ச ஆங்கல் என்ன
வேணும்னு செய்யறீங்க.
அப்படிங்க உத பிடிங்க உத பிடிங்க.
வச்சு செய்வீங்க.
அங்க அடுப்பு கருகா போகுது.
நாங்க செய்யற அநியாயம்.
அக்கா என்ன இதக்கா வைனு
எஸ்
சாரி சாரி.
மூணு கப்புக்கையும் விடக்கூடியா இருக்கும்.
எடுக்கும்
இப்ப நாங்க கீழே வந்துட்டோம். இங்க துவாக்கு வருது. இந்த மகன் பார்த்தானண்டா என்ன இது சுடுமா?
சிலவில் வயலன்ஸ்னு சொல்லி கப்ரேட் வருமா? போட்ட கண்ணு நினைக்கிறேன்.
கடவுளே, டீனேஜ் பாய் தானே. துவக்கி எடுத்து காணாத கண்ட மாதிரி.
இல்லை, அவர் வந்து நைன்டிஸ் கிட்ட அதான் பிரச்சனை.
I know nineties
உண்மைதானே, எனக்கு இதெல்லாம் பார்க்க ஆசையா கவலையா கிடக்கு.
இது என்ன யாழினியில பிள்ளைகள்ட்ட அந்த நாளே விளையாட்டு சாமானுங்களோ?
எல்லாம் அந்த நாள் இல்ல, இப்ப குப்பையா கிடக்கு. என்னன்னா நாங்க இந்த டக் கிளீனிங் செய்யறோம்.
எப்படி ஸ்பேஸா வச்சிருக்கீங்க?
ம்
Yes sir, yes sir. இது பாட்டி இப்படி ஓ ஆ ஆ ஆ நின்னு சண்டை பிடிக்கிற கமல்ஹாசனோட போய் ஸ்ட்ரோக் அடிக்கிறது சார்.
என்னது? அவருக்கு அடிக்கிறான் பாவம் அந்த அண்ணா. உண்மை அடிச்சு போனா தெரியும்.
யா மா எக்ஸசைஸ்.
ஏன்
காலை கட்டிக்கிறேன் நல்லதா?
பாக்ஸிங் அந்த என்ன சொல்ல மார்ஷியல் ஆர்ட்ஸுக்குள்ள கிளப்பில் வச்சுருக்கேன்.
கை கையும் போட்டாக்கும் அந்த கையை காணல.
இங்க இதெல்லாம் பார்த்த எவ்வளவு காலம் இதெல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
யா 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 என்ன டோன்ட் இல்ல இல்ல நான் அப்ப
சுலாகு
இதெல்லாம் இதெல்லாம் இந்த ஆக்கள் பாவிக்கணும் தெரியுமா?
க்ளீன் பண்றேன் எல்லாத்தையும்.
அங்கே இது கொண்டு.
நான் குட்டை எல்லாம் இதுல தானே வைக்கணும்.
ஓ எங்கட சொல்லாது. நான் இப்படி பாவிக்கிறேன் நான்.
என்ன ஒரு ஸ்பேஸா வச்சிருக்கீங்க எனக்கா?
யா
இங்க இதை பாருங்க, இது இது உண்மையா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தான், இன்ஸ்ட்ருமெண்ட் தானே?
I bought it from Cuba.
எது
வாசி பாடுமா?
See, அது decoration piece.
வடிவிக்கா? ஓகே.
Yeah.
ஆ நல்லா இருக்குண்ணே.
எனக்கு தான் முக்கியமானது. திறந்து காட்டுங்க.
One, two, three, ta-da!
இது கராஜ் இல்லே?
Come inside. இந்த கேக் ஐட்டங்கள் எல்லாம் இங்க தான் அடுக்கி வச்சு.
இங்க இவ இதெல்லாம் செய்யறா மறந்தாச்சுண்ணே. கேக் ஐட்டம் அடிக்கிறேடா அம்மா.
கேக் கேக் ஐட்டம் எல்லாம் இருக்கு. கேக் ட்ரேயல் யா.
எவ்வளவு வச்சிருக்கிறீங்க
இவ்வளத்தையும் வச்சுக்கொண்டு அவ்வளவு கேக் அடிச்சு ஆக்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்குறது வாங்க.
வேண்ட செல்ல பிராணி நிக்குது. நாய்க்குட்டி,
அவன் யாழினி
நாய்க்குட்டி இல்ல, மான்குட்டி.
மான்குட்டி.
ஆக்களுக்கு கேக் ஆர்டர்ஸ் அடிச்சு செய்து கொடுக்குற நீங்களா?
No, I do only family members.
அதானே.
Yeah.
பெரிய ஆள் தான் ஜாலினி அக்கா. நாங்க
இல்லப்பா, டோல் அண்ணா. இதெல்லாம் மெட்டீரியல் திங்ஸ் தான்.
ஒரு ஆள் படுத்திருக்கிற மாதிரி பெரிய இருக்கு.
ஏ, நாங்க அப்படித்தான் இதுல இருக்கிறது. சும்மா எல்லாம் விளையாட வேணாம் அவங்களோட.
கீழே டம்மன்னு போடுறீங்க.
நாங்க இப்படித்தான் இப்படி இருந்து திருடுறாங்க.
சொல்லி சேவிச்சதை யாழினி?
சொல்லி
யாழினி இதை சொல்லி சேவிக்க நீரோ?
என் அப்பா செய்து தந்தவர்.
அவ கேட்ட மாதிரி செஞ்சிருக்கு.
யா, உனக்கு ஒண்ணும் சரி வராதடி, இதுதான் சரி என்றுட்டு அப்பா.
தேங்காய் தேங்காய் பாருங்க எப்படி பாருங்க.
அப்பா So much.
சொல்லி எங்க சொல்லி?
Thank you, thank you, thank you, thank you, thank you.
நெல்லுங்க வாரேன்.
சர்ப்ரைஸுக்கு மேலே சர்ப்ரைஸ்
Thank you, thank you.
இதுகளை ஒன்றும் வீடியோ எடுக்காங்க.
இதை எடுங்க, இதை எடுக்கணும் வீடியோ.
எல்லாம் போடுவோம்.
இங்க பாரு, எல்லாரும் உங்களை தான் கேட்டது.
என்ன நடக்க, என்ன நடக்க?
பார்க்காம இல்ல. அப்படி என்ன இது?
அதுதான்.
என்ன இது வித்தியாசமா? அண்ணாக்கு தங்கச்சியின் விருந்து பாருங்க. எங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் இப்படி செஞ்சு தரையெல்லாம் அவருக்கு மட்டும் கொடுக்குறா. எங்களுக்கு என்னவா
அண்ணா கனடா அண்ணா விளையாட்டு அண்ணா கனடா அண்ணா விளையாட்டு ஸ்பெஷல் கவனிப்பா இருக்கா?
அதான் இப்போ என்ன காட்டி பாருங்க, வடை வெயிட்டிங்.
அதான்
என்ன சைவ கறியை மட்டும் போட்டுட்டு நீங்கள் விடுறீங்க?
அதான் கத்தரிக்காய் பவுடர் கிடக்கு, உருளைக்கிழங்கு கிடக்கு.
Come, come.
எனக்கு அவ்வளோ தெரியல.
வீட்டையும் இருக்கோ திருவலை
ஓ, நாங்க மட்டுமாய் திருவுறோம். நாங்கள் இந்த ஊர்ல திரு ஊர்ல திருவுற மாதிரி.
இப்படி மேல முன்னுக்கோ. ம் சரி
இது எங்களோட மாமிட்ட இருக்கு ஊர்ல.
சரி ஓகே.
ஏற்கனவே சாப்பிட்டு நாங்கள் தானே வந்து.
ஆ நாங்க சாப்பிட்டதான்.
சொன்னேன் ராக்குளம் அந்த மாதிரி பிடிச்சு கொண்டு தான் உங்களுக்கு முடியும்.
ம் சொட்டு பிரியாணி பா.
பாருங்க பாசத்தை பாருங்கள், பாசத்தை பாருங்கள்.
அப்போ என்ன இறால் குழம்பு வேற வைக்க இல்லைங்க.
இங்க பாருங்க கிளியர கிளியர பாருங்க.
அவ்வளோதான் ஸ்பெஷல் கவனிச்சு நான் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தோன்னு
இந்த ஃப்ரிட்ஜ்ல ஒரு மாசத்துக்கான சாப்பாடு இருக்குது.
புதுட்டம் தான் பார்க்குறோம்.
கணக்கு கிரேப்ஸ் வச்சிருக்கிறா. ஆனா எல்லாம்
இப்போ வேலை வாய்ப்பு போக போகுது, என்ன ரம் வந்துட்டேன்.
ம் ஆ.
அப்போ கனவேருக்கு சாப்பாடு தட்டுப்பாடுகள் வரப்போகுது. ஆறாவது உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்கோ.
இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்தா ஒரு மாசத்துக்கான
பிரச்சனைக்கு ஒரு மாதத்துக்கான சாப்பாடு இருக்கு. இப்போ எஸ் ஃபேமிலி இருக்கிறாங்களோ அந்த வீட்டாண்டை பர்த்டே போய்க்கிற எங்களை சொன்னவா தான் பிடிக்க போகிற முட்டாளி, பின்னேரம் தோசை, இடையில வடை, மற்றது இடையில ஏதோ ஸ்பெஷல்.
கொண்டு தராங்க.
நான் அவ இப்போ சமையல் வீடியோ தானே, அப்போ கொண்டு வரான்னு சொல்லி போட்டு இங்கே பார்த்தால் ஒரு கொஞ்சம் உளுந்த கொண்டாந்து வச்சிருக்கிறான், அரைச்சி போட்டு தேங்காய்ப்பு தெரு ஒரு அஞ்சு.
ஆமாம்
இப்போ
அதான் இங்க கனடா என்ன சீலன் என்ன சொல்றார்? நீங்க என்ன பே காட்டிட்டீங்களா? தோசை உளுந்து இட்லி எல்லாம் கொண்டு தாரன்ற.
இல்ல, அப்படி எல்லாம் அப்படி செய்து கொண்டு வாரேன்னு சொன்னேன் நான்.
கனடா
ஆனா க கனடான்னு என்ன மாதிரி தெரியாது எனக்கு. இல்லாட்டி அவருக்கு முதல் முதலாவதாக தோசையை சுட்டு வச்சிருப்பேன்.
ஒன்று இல்லை, ஒன்று தான். அதானே என்ன ஒன்றை காட்டு பே காட்டல.
இல்லை, நான் ஆடி வாங்க.
அதான் நம்பி வந்த பின்னேரம் தோசை இருக்க மாட்டேன். மிஸ் பண்ணாலும் தோசை இருக்கு. இன்னொன்று சொன்னவா நான் வந்த அப்புறம் வடை சுட போறேன்.
ஆமாம்.
இங்க பார்த்தா வடை ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி.
ரெடியா இது தட்டி இப்போ கொதிக்க வச்சு இங்க பாருங்க. ஐயோ.
சரி சரி, ஒரே ஃபன்னா தான் இருக்க போகுது.
மட்டனும் சிக்கனும் அது எம் போட்டு.
அப்ப கனடான்னா வேண்டிய இந்த அன்றைக்கு அக்கா அக்கா வேண்டிய இந்த
ரூபா போகுது. நேற்று அன்னாசி பழம் போய் வேண்டி சாப்பிடுவோம்னுட்டு அன்னாசி பழத்தை ப- ப- போய் ப- பண்ணா மூணு ரூபா வித்த அன்னாசி பழம் அது ஏழு ரூபா போகுது.
பாருங்க, ரெண்டு ட்வின்ஸும் இருக்குன்னா ரியல் எஸ்டேட்டர். சொல்லுங்க, நான் அப்படி இருக்கிறீங்க? வந்துட்டீங்க. நான் நாங்க நீங்களாம் கேட்கணும் இல்லை நான்.
சும்மா இருக்க நீங்க.
ஆமாம், உங்களோட வீடியோ எடுத்து நான் ரெண்டு அந்த டெக் வீடியோ போடவும் இல்லை. இன்னும் இனிதான் செய்யணும்.
போடுவோம், நீங்க ஸ்ரீலங்கா போயிட்டு போடுறதா?
ஆமாம் ஆமாம், வந்துட்டீங்களா? நாங்க எதிர்பார்க்கல. வேற வேற வேறன்னு தெரியும்.
இல்ல, இவர் நான் வர்றேன்னு தானே சொன்னேன்.
ஆ.
சாவகச்சேரி எல்லாரையும் கண்டது சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
ரெடியா போறதுக்கு.
ஆ, உங்களோட பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது?
பிசினஸ் ஓ.
ஆ, இங்க வேற வந்துட்டா.
உங்ககிட்ட பாத்துருப்பீங்க, வித்துரு கிடக்கு சேல்ஸ் ஆயிட்டு.
உங்கள்கிட்ட தானே என்ன? நீங்க உங்களோட இப்பதான் வெளியால வந்துட்டோம். குளிர் அப்படி. என்னத்துக்கு வந்திருக்க வேண்டாம் பாருங்க. இவன் போட்ட வீடு உண்டு சேல்ஸுக்கு சோல்ட் அவுட் போட்டிருக்கிறோம். இங்க இவன் இந்த போட்டோவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாக்கள் இதுல பார்க்கலாம். இந்த வீடா வித்தது?
இது இது நீ இவர் சுதர்சன் முதல் வரைக்குள்ள நாங்க ஸ்டேஜ் பண்ணி கொண்டிருந்தோம்.
ஆமா ஆமா.
அப்ப அந்த ட்ரெய்லர்
நான் கேட்டேன், ஹோம் டூர் எல்லாம் எடுக்கலாம்னு கேட்டேன்.
ரெண்டு எடுக்கலாம்னு சொன்னாங்க. இப்ப நீங்க வேற வேற வீடும் பிளான் பண்ணினாங்க.
நான் பிஸி தான்.
இப்ப இந்த நாங்க பிஸி இல்ல, சுதர்சன் பிஸி.
ஆமா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த அக்கா கணவனாலா கேட்ட வீடை விற்க சொல்லி நான் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வந்து இப்போ இதாவது வீடை வித்துட்டு இப்போ பிக்கரிங்கள வீடு ஒன்று வேண்டி கொடுத்துறாங்க லாஸ்ட் வீக்.
தமிழ் ஆள் தானே? இல்ல?
ஆமாம், ஆமாம்.
ஆ. இல்ல, இப்ப எங்க இருக்குன்னா அந்த வீடு இருந்தா அக்கா வீட்டுக்கு முன்னால.
முன்னால இருக்கு.
பாருங்க, எங்கட டீம் இன்னைக்கு வெளியால வந்து என்ஜாய் பண்ணி நம்ம வெதர. குளிர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இல்ல, சில்லுன்னு இருக்கு இல்ல?
நான் இது இந்த வீடியோ காண்டி.
நான் மொன்ட்ரியால் இருந்தபடியே இதெல்லாம் நத்திங்க.
இல்ல, இது இங்க கூடி முந்தி நான்
வெரி கொஞ்சம், வெரி கொஞ்சம் கூட.
சின்ன யா, இல்ல சின்ன வயசுல இருக்கைக்குள்ள இல்ல. இப்ப நாங்க ஒரு எட்டு பத்து வயசுல இருக்க- இருக்கைக்குள்ள ஸ்கார்பரோலாம் பே ஸ்னோ அடிக்கும். அப்ப ஸ்னோ மேன் எல்லாம் பில்ட் பண்றது. இப்ப பார்த்தா அப்படி அப்படி இல்ல.
காணாது.
கொஞ்சம் ஸ்னோ இங்கால ஸ்னோ.
உங்களிடம் இது குளிர் தான் உண்மையா?
இது கொஞ்சம் குளிர் தான்.
ஏன்னா நான் போன முறை வரைக்கும் எங்க குளிர், அங்க வந்து குளிர் உறைவு.
இந்த டைம்ல இப்படி நீங்க போற மாதிரி இப்ப ஸ்வெட்டர் விடாம வெள்ளியால் தெரியுது.
ஆ.
சில பல இது கீழே வெறும் ஷோர்ட்ஸோடைய ஓடி தெரியும் நம்ம என்ன
முன்னுக்கு ஸ்வெட்டர். நான் ஜிம்முக்கு போய் நேரம் பே குளிர் குளிரும். ஆனா ஷோர்ட்ஸோட வேற வினம்.
ஆ
புதிய கதவு
லேக் தெரியுதாங்க.
ஓ, இங்க இருந்து பார்க்க லேக் தெரியுது.
போகல அந்த கேட்டவன்.
இது சரியா அக்கா அக்கா மாதிரி பிளானா?
சேம் ஃப்ளோர்
ரெண்டு மட்டும் இல்ல, காரும் டெஸ்லா ரெட் கலர் சேம் மாடலோ தெரியா? சேம் மாடலோ. ஆ கன்ஃபியூஸ் வேற. அதான் நம்பர் பிளேட்ல நான் வித்தியாசம் இருக்குமா?
என்ன அப்ப கிளையன்ட்ஸுக்கு கூடி தெரியாது.
நம்பர் பிளேட்ல
நான் வர்றது அந்த
ஆ.
நம்ம பிளானே மாத்தி விடுங்க.
முடிச்சு கொண்டிருக்கிறேன். ஆ, இல்ல வடை செய்யணும்.
ஆனா ப்ளீஸ் ப்ளீஸ்
ப்ளீஸ்
ஏனுங்க என்ன வச்சு இப்படி செய்வீங்க?
எல்லாரும் தான் செய்யணும் வேணாம் உங்களை வச்சு. எமிலி அக்கா சம்பளம் எல்லாம் மறைச்சிட்டோம் என்ன? இவ்வளவு பெரிய வடையா இங்க ஊராக்கள் செய்யறல மலையான் காவியை உடைக்கிற மாதிரி செய்ததுக்காக உங்களுக்கு நீங்க வடை என்ன சொல்ற?
கின்னஸ் புக்கு போட போறோம்.
ஆ, கின்னஸ் புக்கு போட போறோம்.
எடுத்துட்டு விட்டா மாப்பிள்ளை இவர் தான் போட்டிருக்கிற வேட்டி என்று என்ன மாதிரி. மற்றது வந்து சிவமதி உப்பு கொண்டு வர இல்ல, உப்பு கொண்டு வர இல்ல. நான் உப்பு உப்பு சாடிக்கை
கொண்டு வேற தெரியுமா? உப்பு உள்ள வேற
உப்பு சாடிக்கை இருந்து உப்பை வந்து களவெடுத்தாச்சு. அதை யார் களவெடுத்தா தெரியுமே?
உப்புள்ள வரை முள்ளெல்லாம் நின்னு
அங்கதான் நிக்குது சுதர்சன். என்ன போடுது?
ஆனா உப்பு மாமா மாதிரி பிங்க் கலர் உப்பு. பிங்க் உப்பு.
அதை திருப்பி கொண்டிருக்கிறா எமிலி அக்கா வடைய.
சட்டி வருமோ வராதோ?
வடை உண்மையா வடை அவ்வளவு டேஸ்டா இருந்தது உண்மையா. சம்பல் சம்பல் இறைக்கிறா, அதோட மிக்ஸி சரி. இங்க கரண்ட் இல்லையா? வடையும் சம்பலும் இங்க பாருங்க, வடையும் சம்பலும் வந்துடுச்சு. நான் வருவேன். ட்ரம்ப் இல்லைன்னாலும் நான் வருவேன்.
கொஞ்சம் உழைப்பு தான் நல்லா எனக்கு உழைப்பு இருக்கும்.
உண்மையா வடை சூப்பரா இருக்கும்.
வடை சம்பளின் வாசம் அப்படி.
ஓகே, வடை சுட்டு முடிஞ்சுது முடியுது. இங்க பிளேண்டி போடுறோம், இஞ்சி பிளேண்டி.
இவை கண்டு பருத்துற வடமாய் சுடட்டா.
மெல்லிசா சொல்றீங்க. இங்க லைவ் போய் கொண்டு இருக்குது.
இல்ல இவற்றை பண்ணீங்கன்னா சுட சுட நியூஸ்கள் பார்க்கலாம். கனடால பார்க்கலாம் நியூஸ்கள், கனடா இதெல்லாம் பார்ப்பேன்.
ஓகே, உங்களுடைய சொல்லுங்க.
எந்த எஸ் ஃபேமிலி சிவமதி.
இவற்றை மட்டும் இல்லைங்க.
இந்த வாய்ப்பு
எஸ்.
இல்ல எங்கட அப்பா இல்லாம நாங்கள் இல்ல.
ஓகே ஓகே, அது எங்களுக்கு தெரியும். அப்பா இல்லாம நீங்க இல்லைன்னு.
அவருடைய மூத்த மகன்.
மூத்த மகள்.
மூத்த மகன்.
என் வைஃப் குக் பண்றவ, சமைக்கிறவ.
யா, எஸ் ஃபேமிலி சிவமதி என்ன?
ரிலேட்டடா போடுற நீங்க?
கூட சமையல், மற்றது பிள்ளைகளுக்கு.
சமையல், yeah.
இப்ப இஞ்சி பிளேண்டி போட போற அக்கா, அதுக்கான இஞ்சியை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி கொண்டிருக்கிறோம். யா, இதுக்காண்டி தான் மாறினாங்கள்.
அங்கால வடை.
வடையும் முடிஞ்சு கொண்டிருக்கு. மெல்லிசா சுடினா பருத்துற வடை.
இங்க பாருங்க வாடியா எப்படி இருக்கு?
ஆமாம்மா, தெரியுது தெரியுது, நல்லா இருக்கு வடை ரிவ்யூ. ஆ
அப்ப இது இதுதான் அந்த ஆளுக்கு மேய்க்கிறேன். அந்த ஆள் ஓடிடும் படிக்க விடிய எழும்பினோடனே டீ வை, சாப்பாடு அதை கட்டி வை, சாப்பாடு
செய்யத்தானே வரும்.
இப்ப அண்ணா எங்களுக்கும் ஜிஞ்சர் பிளேண்டி அங்க அரேஞ்ச் பண்றவர், இங்கேயும் வந்து அதே வேலை தான் செய்கிறார்.
ஒரே ஆக்கினேன்.
என்ன
இதெல்லாம் ரெடியா முட்டி வலிக்குது, முட்டி வலிக்குது.
அது என்ன என்ன அருமந்த ஐயோ என்ன
ஐயோ கொஞ்சம் விடுங்க கொண்டு நீங்க. ஓகே
இப்போ ஓகே.
என்ன கொமனால பாருங்க என்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஆ
லண்டன் ஜெயன் ஹாய் போட்டிருக்கார். ஹாய் கலைச்செல்வி நாடராஜா ஹாய் போட்டிருக்கிறா. இப்பொழுது ஜிஞ்சர் பிளேண்டி டைம். இஞ்சி பிளேண்டி போகிறது. என்ஜாய் your tea என்று போட்டிருக்கா.
ஓகே,
நான் என்ன எடுக்கிறது? ஓகே,
ரெண்டு போன்ல நிற்கிறேன்.
இஞ்சி பிளேண்டி பெருசா உள்ளதை எடுப்போம். உங்களுக்கு சின்ன பிளேண்டி.
ஐயா உங்க உங்களுக்கு இந்த பிள்ளைங்க.
Thank you.
Okay,
போனாங்க.
நான் முன் கடையில கண்ணடிக்கிறேன்.
நீங்க ஓகே. நீங்க கண்ட பிறந்த நாள்
Congratulations, it's a farewell for you. Yes, safe travels.
எனக்கா?
உங்களுக்கு தான்
Yes.
அதான் நீங்க வேண்டியது. நீங்கள் என்ன மட்டனா?
உங்களுக்கு தான் இது. வாங்க அதில் வச்சு வெட்டுங்க.
வெட்டுங்க வெட்டுங்க.
தயவு செய்து முகத்தில் அப்பி என்னை பொன்னான முகத்தை பழுதாக்கிட வேண்டாம்.
அப்படியா?
அப்படி ஒரு நினைப்பு கூடாது. முழுதிரிய கழுத்தி போட்டு மாலவி நெருப்படியா? Okay.
It's a wait.
Yes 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 yes.
திருப்பி வரைக்கும் ஹண்ட்ரட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸோட வாங்குவோம். எல்லாரும் வராதேங்க.
வா.
இது எனக்காண்டி செய்ததா?
Hundred thousand ஆக்குறது உங்களோட கையில தான் இருக்குது.
எல்லாத்த கையில எல்லாத்த கையில எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
Thank you thank you. என்ன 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 எழுதி கிடக்கு?
நீங்க தான் பட்டணும்.
யாழினி அக்காவுக்கும் அவன் தம்பி ரெண்டு பேர் திலீபன் அண்ணா, தினேஷ் அண்ணா, மற்ற எல்லா யூடியூபர்ஸுக்கும் thanks. அவ வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறான். என்னோட safe Joe safe travel Sudharsan adventure and
Adventures await.
Adventures await.
ah adventure wait பண்ணலாம் எனக்கு. இப்போ சொல்லியிருக்கிறேன் ஹண்ட்ரட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கணுமான்ட்டு பாப்போம்.
யா
பாப்போம். இல்ல வெல்லலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன கேக்க வெட்டி என்ன செய்யறது?
கேக்க வெட்டி சாப்பிடுங்க.
சாப்பிடுறது.
கேக்கு இப்ப
ஊதுங்கோ கடவுளே.
கேக்கு வட்டி நான் காதுக்கு
ஹண்ட்ரட்
ஓகே, ஊதிட்டேன்.
போ
திலீபன் எடுக்கிறியா?
ஹண்ட்ரட் தௌசண்ட் வரணும்னு நினைச்சோன்னு.
கணவர் உங்களுக்கு சொல்லி நம்ம சேஃப் டிராவல்ஸ் thank you சொல்லுங்க.
எல்லாருக்கும் நன்றிகள், thank you.
ஐம்பத்தி மூணு பேர் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ லைவ்ல போகுதுன்னு இப்ப
யா
லைவ்ல போகுது. அதான் குழந்தை பிள்ளை
கேக்க வெட்டி சாப்பிடுக்கா.
யா என்ன சுதர்சன் சின்ன
எனக்கு பிடித்த கேக்கை நான் வெட்டுகிறேன்.
வச்சு செய்கிறீங்களா?
கைதட்டுங்க எல்லாரும் சுதர்சனுக்கு. ஏ ஏ ஏ ஏ.
வெட்டு படையிலையா?
வெட்டுங்க வெட்டுங்க.
வெட்டு பட்டு இப்ப அந்த
ஸ்ட்ராபெரிய காணல. கங்க்ராச்சுலேஷன் thank you சொல்லுங்க சுதர்சன்.
Thank you எல்லாருக்கும்.
தர்சினி சொல்றா கங்க்ராச்சுலேஷன். நிதா சொல்றா கங்க்ராச்சுலேஷன். சிவஜன், அஹ், சிவனுஜன், ஓ, சிவஜனோ.
அவரே வட்டி அவரே சாப்பிடுறாங்க.
சிவஜன்.
Super cake. Thank you.
Safe travel Sam.
Okay, எல்லாரும் போங்க.
எஸ்ஜின்றது சிவஜன் என்ன?
இல்ல.
ஓ, சிவ
எஸ் வேற. Best wishes hundred K subscribers.
இனி குட்டி பிள்ளைகளுக்கு சீத்தோணும் பூ போட்டு அதான் குட்டிமா.
கனடியன் ஜார் சமையல் கங்க்ராச்சுலேஷன் ஆம் சுதர்சன்.
ஓ thank you.
Flip பண்றது.
உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்.
எழும்பி நில்லுங்க, எழும்பி நில்லுங்க எல்லாரும்.
Thank you Anna.
Wait wait அப்பா வெயிட் வெயிட்.
Thank you எல்லாரும் நின்று பாக்குறதுக்கு. சிவனுஜன், சிவனுஜன், I know Sivanujan.
நீங்க பெரிய நண்டா தின்றீங்க.
ஆர்
Thank you அக்கா.
குட் பைக்கு ஒரு கேக் கொண்டு போட்டுருவோம். நான் என்னன்னு இதை ஸ்க்ரீனை மாத்துறேன்னு தான் எனக்கு தெரியல. First time coming on oh flip camera.
பாருங்க வேன் பெரிய துண்டா தீத்துற.
தங்கச்சி பாத்தீங்களா எவ்வளவு ஜனம் நின்று அவருக்கு தீர்த்தது.
தங்கச்சி வானுஜா, வானு, வானு.
No worries, thank you, Thank you.
Okay. ஆளை ஆளை பார்த்து கீத்து குழப்படி என்ன திருப்பி உடனே அனுப்பி விடுங்க அடுத்த பிளைட்.
Thank you. இன்றைக்கு ஒரு யூடியூபர்ஸ் மீட் அப் நடந்து கொண்டிருக்கு.
Hi everyone, hi.
Right, so YouTubers எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம். சுதர்சனுக்கு ஒரு farewell party.
அடுத்த அடுத்த.
ஓகே, நிக்கிறார்கள். நாற்பத்தெட்டு பேர் பாக்கணும். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லி விடுங்க.
வெயிட் பண்ணுங்க, நான் அண்ணாக்கு சீத்துறேன்.
ஐம்பத்தெட்டு பேர் Hi சொல்லுங்க.
S family.
Thank you.
S family.
அப்பா ஃபோக்கஸ் பண்ணுங்க வா.
ஓகே.
திரும்பி
கனடா அண்ணா வாரார்.
Best wishes. அதான் happy birthday Sudarshan. அது வரைக்குள்ள ஹண்ட்ரட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றார். ஜூலை திருப்பி வர்றார் என்ன?
ஹண்ட்ரட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸோட வாரீங்க திருப்பி.
அவன் தான் மெயின் ஆள்.
மெயின் ஆள்.
அவன்
அவ அவ கேக்கு.
மெயின் என்னது?
அப்படி இல்ல, இல்ல, இல்ல. நீங்களா இங்க அப்படி சொல்லல.
அவ மெயின் அண்டா அவ தான் கேக்.
அல்ல இன்சார்ஜ்.
அவ தான் இன்சார்ஜ்.
நான் இன்சார்ஜ்.
பள்ளிக்கூடத்துல பிரின்சிபல் இருக்கிற மாதிரி இவ principal.
C E O of Open Interviews.
Congratulations, Sudarshan.
Thank you,
I'm proud of you. Thank you for coming.
Thanks அக்கா,
Sivanujan, wow.
Okay.
அங்க தீத்தி நான் வாங்காத.
சீத்தியாச்சு.
கிட்ட நில்லுங்க. இல்ல இன்னொரு கட்டிட்டுங்க. ஆக்கள் பார்க்கல உங்களோட ஆக்கள்.
தாங்குங்க இந்த வயிறுப்பா.
இப்ப சீத்துங்க அப்புறம்.
ஓ சிக்ஸ்டி ஒன் அறுபத்தொரு பேர் பாக்கினம், அறுபத்தொரு பேர் பாக்கினம், அறுபத்தொரு பேர்.
சுதன் இப்ப வாங்க, அப்புறம் பொலிட்டீஷியன் ஆனாலும் ஆகிடுவாரு. அந்த நேரம் பா காட்டலாம் என்ன.
இந்த காணொளியை நிறைவு செய்ய போறோம்.
இவளெல்லாம் திருத்தாமலம் விடுவோம்.
ஹாய்ண்ணா, எல்லாருக்கும் நன்றி. இப்படி ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ண எனக்கு.
பிள்ளை சரியா சொல்.
ஆமாம் ஆமாம்.
பிள்ளை சரியா நீங்கள் என்ன பிள்ளைன்றதை குறிப்பிடுங்க, அதை விட்டுட்டு.
ஆ எமிலியக்கா, நாங்கள் நிறைவு செய்ய போறோம் வீடியோ. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஆமாம்,
சோர்ந்து போனோம், களைச்சு போனோம்.
ஓகே ஓகே, களைச்சு போயிருக்கீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
இங்க பாருங்க சைக்கிள் கேப்புங்க.
யாழினி அக்கா, யாழினி அக்கா ஹாய் சொல்லி நன்றி சொல்லி வணக்கம் சொல்லிடுங்க.
ஹாய் எல்லாருக்கும் நன்றி பார்த்து கொண்டிருந்ததுக்கு. எங்கட வீட்டை வந்த எல்லா யூடியூபர்ஸுக்கும் நன்றி.
ஓகே
இந்த சேனலை பார்க்குற உங்களுக்கும் நன்றி. Right Sudharsan, thank you Sudharsan, thank you எல்லாத்துக்கும்.
okay,
We gonna miss you. We see you soon in July.
நானும் தான் மிஸ் பண்ண போறேன் கனடாவையும் மக்களையும். ஓகே, பாய் பாய். ஓகே, நான் வீடியோ எண்ட் பண்றேன். நன்றி, வணக்கம்.
Yes, okay,
ஏ லைவ் வந்த பிறகும் இங்கே சாக்லேட்டுகள் இதழ் நியூட்ரல் மகனுக்கு தந்திருக்கிறான். நன்றி அக்கா.
<laughs> no problem. Sarjan chocolate. Thank.